குவப்படலத்தினுடைய ஏழாவது பாடலை நாங்கள் பார்க்க போறோம். என்ன இதுக்கு முதல் பாட்டு ஆறாவது பாட்டு. அப்படை கங்கையிடந்த ஆயிடை துப்புடை கடலின் நீர் சுமந்த மேகத்தை ஒப்புடை அண்ணலோடு உடற்கவே கொள்ளாமல் இப்படை எடுத்ததென்றெடுத்த சீற்றத்தா. அதாவது குகன் ஏன் கோவப்படுறான், என்னத்துக்காக கோவப்படுறான் என்ற காரணத்தை வந்து இதுக்கு முதல் பாட்டில் நாங்கள் என்ன நாங்கள் பார்த்தோம். என்ன பெருமை குணம் மிக்க ராமனோட போர் செய்ய வருகிறானோ இந்த பரதன், இதுதான் குகனுடைய கோபத்துக்கான அடிப்படை காரணம். அப்படி என்றால் கோபடலத்தின் கேள்வி மாறுது. முதல் 1 2 3 4 5 பரதனுடைய படையினுடைய பெருக்கம் சிறப்பு சொல்லப்படுகிறது. அப்புறம் என்ன நடக்குது? ஆறாவது பாடல்ல ஏன் கோபம் அடைகிறான் என்ற காரணம் சொல்லப்படுகிறது. என்ன அப்ப பரதன் படையை பார்த்து குகன் கோபம் அடையும் பொழுது இப்ப குகனுடைய மெய்ப்பாடுகள், மெய்ப்பாடுண்டா என்ன? உடல்ல ஏற்படுற மாற்றங்கள், கோபத்தினுடைய அடையாளங்கள் என்ன? என்ன அதான் இந்த பாடல சொல்றார் கம்பர். கம்பர் தன்னுடைய கவிதைகளை எப்பொழுதுமே கற்பனையை அதிகம் வச்சிருப்பார். ரெண்டாவது விடயம், உன்னை கற்பனை பண்ண பழக்குவார். கற்பனை பண்ண தெரியாத ஆக்களுக்கு, ரசிக்க தெரியாத ஆக்களுக்கு ரெண்டையும் பழக்கிறதான் கம்பற்ற வேலை. சரிதானே? ஒரு கோபம் அடையக்குள்ள எங்களுக்கு நாங்கள் கோபம் அடையக்குள்ள நாங்கள் அந்த எங்களோட கோபத்தின் உருவத்தை ரசிக்க மாட்டோம். நாங்கள் உணர்ச்சி வசப்பட்டிருப்போம். இன்னும் ஒரு கோபம் அடையக்க நாங்கள் அதை பார்ப்போம், ஐயோ கோபமா இருக்கிறார், பயம் பெறும் இல்லைங்களோ? அதை அப்படியே 100% இந்த பாட்டுல சொல்ற. ஒரு ஆள் கோவப்படைக்கு அப்படியான ரியாக்ஷன் வெளிப்படும். பாருங்க என்ன சொல்றாருண்டா, குகன் என பெயரிய கூற்றின் ஆற்றலான். கூற்று விரண்டாளார், கூற்று விரண்டாளார், கூற்று என்றால் என்ன? யமன். யாரது? யமன். யமனுக்கு ஒத்து சொல்ல என்ன? கூற்றுவன், கூற்று, காலன் அப்படி சொல்றது. குகன் என பெயரிய கூற்றின் ஆற்றலான், குகன் என்ற பெயரையுடைய கூற்றின் ஆற்றல். யமனுக்கு ஒரு ஆற்றல் இருக்கு. என்ன ஆற்றல் என்றால் அவன் எப்பொழுதும் வீர பராக்கிரமத்தை வச்சிருப்பான். ஒரு மண்டையில ஒரு போடுறது, ஆள் மண்டையை போடுறது. பெட்டிசா ஒரு இரும்போ ஒரு கற்தூணை கொண்டு வந்து ஒரு ஆளை மண்டையில போட்டால் அவர் மண்டையை போட்டுடுவார். அதான் சொல்றது, ஆள் மண்டையை போட்டாராம், செத்து போட்டாராம். ஏன்னா மண்டையில இதை கொண்டு வந்து போட்டாரா யமன். சில கர்ண பரம்பரை கதையெல்லாம் அறியலாம். சும்மா உதாரணத்துக்கு நான் ரெண்டு பாருங்க இப்படி இருக்கு.
ஏதோ ஐஸ்கிரீம் மாதிரி இருக்குன்னு நினைக்கிறீர்கள். என்ன என்ன அதுதான் என்ன ஐஸ்கிரீம் மாதிரி இல்லை, இது ஒரு பெரிய ஆயுதம்டாப்பா. இதை கொண்டே போட்டா மண்டையில ஆள் செத்து போகும். இதை வச்சிருக்கிறது யாருடைய ஆற்றல்? யமனினுடைய ஆற்றல். அதான் வீர பராக்கிரமம். என்ன சொல்றது? வீர, சும்மா ஒரு அடையாளத்துக்காக சும்மா நாங்க இருக்கணும்ல. அப்ப குகன் என்ற பெயரை உடையவனும் யமனினுடைய வீர பராக்கிரமத்தை உடையவன். குகன் என்ற பெயருடையவன் என்ன ஆற்றல் வச்சு கொண்டிருக்கானா? யமனினுடைய வீர பராக்கிரமத்தை உடையவன். அப்படியான குகன் பாருங்க என்ன நடக்குது என்றால், தொகை முரண் சேனைய. தொகை என்ற என்ன? கூட்டம். தொகை என்றது என்னது? கூட்டம். முரண் என்பது வலிமை. அவர் நம்ம முரண்படுறார், முண்டு பிடிக்கிறார், விட்டு கொடுக்கிறார் இல்ல. அப்ப முரண் என்றது என்ன? சண்டை பிடிக்கிறது, முரண்டு பிடிக்கிறது, கொழுவுப்படுறது, கோவப்படுறது, என்ன பல கருத்துக்கள் வரும். தொகை என்றது என்ன? கூட்டம். பாருங்க, தொகை முரண் சேனையை கூட்டமாக வருகின்ற பரதனுடைய வலிமையான படையினை துகளின் நோக்குவான். ஒரு தூசி போல பார்த்தான். எனக்கு இதெல்லாம் ஒரு பெரிய படையா, சிம்பிள், தூக்கி எறிஞ்சிட்டு போடுவேன் நான். அப்படியான ஒரு எண்ணத்தோட பார்க்கிறான். எதை பார்க்கிறான்? சாதாரண படையை பார்க்கல, ஒரு வலிமையான படையை, ஒரு கூட்டமாக வருகின்ற படைய ஒரு தூசி போல பார்க்கிறான். யார் பார்க்கிறான்? குகன் பார்க்கிறான். பாருங்க, தொகை முரண் சேனையை துகளின் நோக்குவான். கூட்டமாக வருகின்ற வலிமையான பரதனுடைய படையினை ஒரு தூசி போலே பார்த்தார். இது ஒரு லீடர்ஷிப், தலைமைத்துவம். சும்மா ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேனே, நாங்கள் இப்ப நெட்பால் மேட்சுக்கு போயிட்டோம், என்ன அல்லது பேட்மிண்டனோ ஃபுட்பாலோ ஏதோ மேட்சுக்கு போயிட்டோம். இரண்டு அணிகளுக்கு இடையில சண்டை போட்டி நடக்குது, மோத போறோம். இந்த நேரத்தில் எங்களுடைய அணியினுடைய கேப்டன் வந்து சொல்றார், தலைவர் வந்து சொல்றார், அவங்க எதிர் தலைவர் பார்க்கக்குள்ள அவங்க எல்லாம் மெல்ல போல இருக்கிறாங்க, பெற்றிய உதுவாங்களாக்கள். என்ன கண்டா கதை சரி, அடி வாங்கினா மிரப்புற முண்டைக்கு. எனக்கு இப்போ முடிவெடுத்துட்டேன், நாங்கள் தோல்விதான், எங்களுக்கு கிடையாது. இப்படி சொன்னால் இதுக்கு அப்புறம் இதை கேட்டு அந்த அணியினர் எப்படி யோசிப்பினார்? எங்கட லீடரே முடிஞ்சது கதை என்றார், எங்கட லீடரே மரணம் வந்து போயிட்டார், இனி என்ன விளையாடி என்ன, சும்மா பார்ப்போம் சமாளிச்சுட்டு என்ன அடியை வாங்கிட்டு வருவோம். இப்படியான ஒரு மனநிலை கேப்டன்கிட்ட இருந்து லீடர்கிட்ட இருந்து எல்லா இடம் பரவப்படும். அந்த பயம் மனநிலை அதிகரிக்கக்குள்ள போட்டியில் அவர்களால் வின் பண்ண முடியாது.
அவ ஒரு கேப்டன், ஒரு லீடர், ஒரு தலைமைத்துவம் மிக்கவன் என்ன செய்யணும்? வெல்றோம் தோக்குறோம் அடுத்த கட்டம். வெளியால் ஒரு கர்ச்சிக்க வேணும், உரும வேணும், வீரமா கதைக்க வேணும், படைகளுக்கு ஒரு தன்மானத்தை சீண்டி விடுறது போல கதைக்க வேண்டும், வீரத்தை உருவாக்க வேண்டும். அதைத்தான் இதுல செய்யறான் குகன். என்ன சொல்றான் பாருங்க என்றால், தொகைமுரண் சேனையை துகளின் நோக்குவார். பரதனுடைய வலிமையான கூட்டமாக வருகின்ற படைகளை ஒரு தூசு போல பார்த்தார். அப்ப குகன்ற வீரம் குறைஞ்சதோ? இல்லை. அப்ப குகனோட நிக்கிறதுக்கெல்லாம் என்ன வரும்? உற்சாகம் வரும். எங்களோட தலைவர் பார் போட போற அடி எப்படி இருக்கிறார். இது ஒரு குகனுடைய ஒரு தலைமைத்துவத்தை வெளிப்படுத்தும், அவனுடைய கோபத்தை வெளிப்படுத்துற அதே சமயம் அவனுடைய தலைமைத்துவத்தை, அவனுடைய வீரத்தை வெளிப்படுத்துகின்றது. தொகை முரண் சேனையை துகளின் நோக்குவான். கூட்டமாக வருகின்ற பரதனுடைய வலிமையான படைகளை ஒரு தூசி போலே பார்த்தார். பாருங்க, புறம் என்ன சொல்லப்படுது என்றால், நகை மிக, இதை மாத்த போறோம், மிக நகை. எப்படி மாத்துறோம்? மிக நகை. ஏன் மாத்தினாங்க? கெட்டிக்காரன் மிக சரியா, மிக கெட்டிக்காரன் சரியா? மிக கெட்டிக்காரன் சரி. என்ன கணக்கு சாப்பிட்டம் சரியா, சாப்பிட்டம் கணக்கு சரியா, சாப்பிட்டம் கணக்கு சரியா, கணக்கு சாப்பிட்டம் சரியா? அப்ப என்னன்னா இந்த அடைய முன்ன கொண்டு வரணும். மிக நகை, மிகவும் சிரிக்கிறார், அதிகமா சிரிக்கிறார். ஆனா நகை என்று சொல்லப்படுது. நகை என்றா என்ன பாருங்க, இளமை பாரார் வள நசையில் சென்றோர் இவனும் வாரார் எவனரோ என பெயல் புறந்தந்த பூங்கொடி முல்லை தொகுமுக இலங்கு எயிறு ஆக நகுமே தோழி நர்ந்தன் காரே. நகும் என்று சொல்லக்குள்ள நக்கல் சிரிப்பை வெளிப்படுத்து. என்னது நக்கல் சிரிப்பு? கேவலப்படுத்தி சிரிக்கிற மாதிரி கிடக்கு நகும். அந்த நகும் இந்த நகை ரெண்டு மாறும். எப்படி வந்திருக்குது நகை. அப்ப நகை இருதுண்டா என்ன? இழிவாக சிரிக்கிறது, கேவலமா சிரிக்கிறது. சரி நம்பார் அடி வாங்க போயினோம், எந்த வீரத்துக்கு எந்த டீமின் பலத்துக்கு இவையெல்லாம் ஒரு ஆக்கலாம் அப்படி நினைக்கிறது, கேவலப்படுத்தி பாக்குறது. விளங்குற சொல்றது. புன்னகை வேற, புன்னகை வேற. அது சொண்டுக்குள்ள கண்ணுக்குள்ள சிரிச்சு என்ன மனசோட மனசு பேசுற ஆக்களோட சிரிச்சு அது வேற, அந்த இது வேற. இது வந்து ஒரு இழிவாக சிரிக்க பாருங்க. மிக நகை, மிகவும் இழிவாக சிரித்து. என்ன சொல்றது? மிகவும் இழிவாக சிரிச்சு, மிக நகை, மிக இழிவாக சிரித்து கண்கள் தீ நார் நார்தான். என்ன இது நாங்கள் ஒரு குகன் என்று எடுத்தால் என்ன, இவர் ஒரு குகன் ரெண்டு நாங்கள் எடுத்தால் சரியா, இவர் தான் ஒரு குகன் எடுங்கோவன்.
சரி, குகன் வந்துட்டார். சரியா? அப்ப இவர் குகன் என்று நாங்கள் எடுத்து பார்த்தால் பாருங்க, கண்கள் தீனார, கண்கள் என்ன இருந்தா கண்கள்ல இருந்து, இப்ப இதுல குறிக்க போறோம், கண்கள் தீனார, கண்கள் இருந்து நெருப்பு தோன்ற. என்ன தோன்றுது? கண்களில் இருந்து நெருப்பு, நாராயணா தோன்ற, தீயண்டா நெருப்பு, கண்களிலிருந்து நெருப்பு தோன்ற. என்ன கடந்து இவர் போறாரோ, அடி வாங்க போறார், வா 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 வா, உன்னை என்ன செய்யறேன்னு பாரு. கோபத்தை கம்பர் உடலால் இழந்த கம்பர் கற்பனையையும் வழக்குவார், ரசிக்கவும் செய்வார். என்ன பாருங்கோ, கண்கள் தீனார, கண்களிலிருந்து நெருப்பு தோன்ற. பிறகு என்ன சொல்றார்? நாசியில் புகை உற, மூக்குக்குள்ளால புகை வருது. என்ன வருது? நாசியில் புகை உற, மூக்குக்குள்ளால புகை வருது இல்லையா? கண்கள் தீனார, கண்களிலிருந்து நெருப்பு தோன்ற, நாசியில் புகையுற, மூக்கிலிருந்து புகை மேலென. என்ன என்ன மூக்குள்ளால புகை வரத பாக்குறேன் இல்லையோ நீங்க? என்னடா உன்னை அடிச்சு கொண்டிருப்பினோம். என்ன புகைத்தல் செய்யறவ என்ன செய்யணும்? மூக்குள்ளால விடுவீனம் தான். அப்ப அத கம்பன் எப்போ ஒளிட்டான். என்ன மூக்குள்ளால புகை வருது, கண்கள்ல இருந்து நெருப்பு வருதா? என்ன கண்களில் நெருப்பு தோன்ற, நாசியில் புகையுற, குனிப்புறும்புருவ போர் விழா. குனிப்புறுமண்டா பாருங்க. இப்ப இதுல பாருங்க, கண்ணை கொண்டு வந்து நெருப்பு தோன்றுதுன்னு சொன்னவர், மூக்க கொண்டு வந்து புகை வருதுன்னு சொன்னவர். அப்படியே நிமிந்து கொஞ்சம் பாக்குறார் கம்பர், இந்த இமைய பாக்குறார். இங்க பாருங்க, இது இப்படி இருந்து இப்படி மேல போய் இப்படி கீழே வந்து அப்புறம் இப்படி மேல போய் இப்படி கீழே வருது. இந்த இப்படிதான் இவன் இருக்கும். ஓகேயா? சரி, எப்படிதான் ஒரு ஆள் இமை இருக்கும். சரிதானே? பாருங்க, இந்த இப்படியே இப்படியே இவன் ஒரு ஆள் இமை இப்படி வருது, இந்த இடம் நெத்தி, பிறகு இமை இப்படியே வந்து பிறகு இப்படி இருக்கு. சரியோ? இது அப்படியே என்ன செய்யுங்க, சும்மா சிம்பிளா உங்களை விட முடியுமா இருக்கிறேன். இப்படி கீறி போட்டோம், இது ஒரு வில், அம்பு இப்படி விட்டா இப்படி வரும் அம்பு. சரிதான்? அப்ப இது இந்த வில், இதை வந்து இப்படி பாருங்க, இமை, இந்த இது இமை, இந்த இது இமை, இது இமை. சரி, அந்த இமையை கொண்டு வந்து அந்த புருவங்களை கொண்டு வந்து எப்படி செருகிறார் கம்பர் பாருங்க. என்னென்றால் குனிப்புறும், குனிப்புறும் என்றால் மேலேறி வளைந்த, மேல நோக்கி பிற கீழே நோக்கி, என்ன மேலேறி வளைந்த, குனிப்புறும் என்றால் என்ன? மேலேறி வளைந்த புருவம், புருவமாகிய, என்னன்னு சொல்ல போறோம்? புருவமாகிய போர்விலான். போர்விலான பிரிக்கக்குள்ள போர் சக வில் சக ஆண். போருக்குரிய வில்லை, ஆரண்டது ஆண்பால் விகுதி. அப்ப அந்த ஆர் ஆண்பால் குகன். போருக்குரிய வில்லை உடையவனாக தோன்றினான். மேலேறி வளைந்த புருவமாகிய போருக்குரிய வில்லையுடையவனாக தோன்றினான். குகனென பெயரிய கூற்றின் ஆற்றலான் தொகைமுரண் சேனையை துகளின் நோக்குவான் நகை மிக மிக நகை கண்கள் தீனார நாசியில் புகையுற குனி புரும் புருவ போர்வில் ஆர். ரங்குலா குகன் என்ற பெயரையுடைய யமனினுடைய வீர பராக்கிரமத்தை உடையவன் என பரதனுடைய வலிமையான கூட்டமாக வருகின்ற படைகளை ஒரு தூசி போலே பார்த்து மிகவும் இழிவாக சிரித்து கண்களிலிருந்து நெருப்பு தோன்ற நாசியிலிருந்து மூக்கிலிருந்து புகை மேலெழ மேலேறி வளைந்த புருவமாகிய போருக்குரிய வில்லை உடையவனாக தோன்றினான். எங்களுக்கு கோபம் வந்தா நாங்கள் என்ன செய்ய வேண்டாம்? கண்டு கிடக்கிறதா எடுப்போம், கல் எடுப்போம், தடி எடுப்போம், கத்தி எடுப்போம், என்ன ஏதாவது எடுப்போம். மனிதன் இயல்பு ஏதாவது ஒன்று எடுக்க சொல்லும் இல்லையா? பசி வந்தா கையில் ஏதாவது கிடக்கிறது எடுத்து தின்போம். கோபம் வந்தா கிடக்கிற எடுத்து யாருக்குமே அடிப்போம். சரிதானே? அவங்களோட கையில ஏதாவது இல்ல இருக்கிறது கஷ்டம். ஏதாவது கையில இருக்கும் எப்பொழுதுமே. அதை அப்படியே அடையாளப்படுத்தல. இவருக்கு வில் வந்துருத்தான், போருக்குரிய வில் வந்துருத்தான். அவன் சாதாரண ஆள் இல்லையா குகன்? யமனினுடைய வீரபராக்கிரம ஆற்றலை உடையவனாம். அவன் உடம்பில இப்ப மாற்றம் வந்துருத்தான். கண்கள் நெருப்பாக மாறிடுத்து, மூக்கு புகையாக மாறிவிட்டது. சரியா? பாருங்க, இது ஒரு மெய்ப்பாடுகள், அதாவது உடல்ல ஏற்படுற மாற்றங்கள், குகனுடைய கோப வெளிப்பாடுகள், கோபத்தின் அடையாளங்கள் என்று கேள்வி கேட்டால் இது விடையாமை. என்ன? குகன் சக என சக பெயரிய சக கூற்றின் சக ஆற்றலான் சக தொகை சக முரண் சக சேனைய சக துகளின் சக நோக்குவான் சக நகை சக மிக சக கண்கள் சக தீசக நார சக நாசிகில் சக புகை சக உர சக குனிப்புறும் சிறு புருவ சக போர் சக will R. Okay, அப்படி பார்க்க வேணும் பாட்டை. சரியா? பாருங்க திருப்பி. குகனென பெயரிய கூற்றின் ஆற்றலான், குகன் என்ற பெயரையுடைய யமனினுடைய வீர பராக்கிரமத்தை உடையவனும் தொகை முரண் சேனையை துகளின் நோக்குவான், கூட்டமாக வரும் பரதனின் வலிமையான படையினை ஒரு தூசி போலே பார்த்தான். மிக நகை பார்த்து மிகவும் இழிவாக சிரித்து கண்கள் தீனார கண்களிலிருந்து நெருப்பு தோன்ற நாசியில் புகையுற மூக்கிலிருந்து புகை மேலெழ குனிப்புறும் புருவப் போர்விலான் மேலேறி வளைந்த புருவமாகிய போர்வில்லை உடையவனாக தோன்றினான்.
சரிதானே? சரி, சின்ன விடயம். சரிதானே? அப்ப யமனை போன்றவன் யார்? இது குகன். அப்ப குகனுடைய வீரம், குகனுடைய கோபம் எல்லாம் யமனை போல இருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. பரதனுடைய படை எப்படி இருக்குது? வலிமையாக இருக்கிறதாம், கூட்டமாக வருகிறதாம் என்று சொல்லப்படுகிறது. குகனுடைய கோப அங்க அடையாளம் மெய்ப்பாடு எப்படி இருக்குது? மூன்று விடயம் இருக்குது. கண்கள் எப்படி இருக்குது? நெருப்பாக தோன்றுது. மூக்கிலிருந்து புகை வருகிறது. மேலேறி வளைந்த புருவமாகிய போர்வில்லோட நிற்கிறது. கோபம் வரைக்குள்ள கண்கள் விடியக்குள்ள இமையும் அசை. என்ன அவட கண்ட அறிவை பார்த்திருக்காரு கம்பர். பார்த்து விட்ட கண்ண அதை கொண்டு வந்து வில்லுக்குள்ள தெரியலிட்டார். ஓகே, சரி. அப்ப நாங்கள் இந்த பாட்டை இதோட முடிப்போம். இது வந்து பாடல் 7.